தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை தூய மரியன்னை பேராலயத்தில் உள்ள வெள்ளைக்கார பிஷப் கல்லறை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை உயர் மறைமாவட்டத்தின் கத்தீட்ரல் தூய மரியன்னை பேராலயம் கீழவாசலில் உள்ளது. இது கத்தீட்ரல் ஆகும். பொதுவாக ஆயர்கள் பேராயர்கள் இறந்தால் பேராலயத்துக்குள்ளேயே அடக்கம் செய்யப்படுவார்கள். அந்த வகையில் தூய மரியன்னை பேராலயத்தில் மதுரை உயர் மறைமாவட்ட பேராயராக இருந்த வெளிநாட்டை சார்ந்த பேராயர் லெனார்டு ஆண்டவர் அவருடைய கல்லறை இங்கு உள்ளது. அவருடைய உடல் இங்கு அடக்கம் செய்யப்பட்டுள்ளது. லெனார்டு ஆண்டவர் மதுரை உயர் மறைமாவட்டத்தின் முதல் பேராயர். அதற்கு பிறகு Justin Thiraviyam, Marianus Arokiasamy, Peter Fernando, Anthony Pappusamy ஆகியோர் பதவி வகித்துள்ளனர். லெனார்டு ஆண்டவருடைய கல்லறை இந்த ஆலயத்துக்குள் உள்ளது. இங்கு அற்புதங்கள் பல நடப்பதாக பக்தர்கள் விசுவாசிகள் கூறுகிறார்கள். ஆகவே மதுரை வர வாய்ப்புள்ளவர்கள் மதுரை தூய மரியன்னை பேராலயத்தில் உள்ள ஆலயத்துக்குள்ளேயே உள்ள லெனார்டு ஆண்டவர், பேராயர் லெனார்டு ஆண்டவர் அவருடைய கல்லறைக்கு சென்று ஜெபிக்கவும். நாம் பார்த்து கொண்டிருப்பது லெனார்டு ஆண்டவருடைய கல்லறையாகும்.